ஒரு அருமையான ஒரு யாக பூஜைகள், கிட்டத்தட்ட 16 பூஜைகள், ஒரு 3 மணி நேரம் அருமையான நல்ல ஒரு அர்ச்சகர்களை கூப்பிட்டு வந்து இந்த குரு பயிற்சியும் இந்த கணபதி ஹோமமும் சிறப்பாக பண்ணி கொடுத்த நம்ம பிரசன்ன சக்கரவர்த்தி ஜானகிராமையாவுக்கு நம்ம சங்கம் என்றைக்கும் ஒரு நல்ல நட்பில் இருக்கும்.
அனைவருக்கும் நமஸ்காரம். என்னுடைய மாணவர் கதிரி நரசிம்ம சுவாமிக்கு காவேரிப்பட்டினம் பையூரை சேர்ந்த நரசிம்மராஜா அவர்கள் கன்னி பேச்சு முதலில் தொடங்க உள்ளார்.
ஆயிரமானாலும் ஆயுரமாகாது. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த கிழக்கே அன்னை அபிராமையையும், மேற்கே அபயாம்பாலையும், வடக்கே தையல் நாயகியையும், தெற்கே பாலாம்பிகையையும் நான்கு எல்லையை கொண்டுள்ள ஊரை சேர்ந்த எனது குருநாதர் செம்பனார் கோவில் திரு எஸ் ஜானகிராமன் அவர்களையும், எனது ஏனைய குருமார்களையும், எனது தாய் தந்தையரையும், என்னை ஆட்கொண்ட அகோரமூர்த்தியையும் தினம் தினம் ஆறத் தழுவி என் சுவாசமாக உள்ள ஸ்ரீ கதிரி உக்ர நரசிம்ம பெருமாளையும், எனக்கு இந்த வாய்ப்பளித்த அண்ணன் PMS Boopathirajan அண்ணாவையும், ஸ்ரீ பானு ஜோதிட குழுவின் நண்பர்களையும், இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட வல்லரசுகளையும் வணங்கி எனது கன்னி பேச்சியை இந்த மாலை வேளையில் எனது உரையை தொடங்குகிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது நம்ம பார்த்தோன்னா காலபுருஷ தத்துவப்படி மகரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வலு இழந்து இருப்பதாகவும், கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வலு பெற்றிருக்கிறதாகவும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் காலபுருஷ தத்துவப்படி 10, 11 கூடிய சனி பகவான் தன்னுடைய செயல்களை எந்த நேரத்திலையும் எந்த விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்திக்கிறது கிடையாது. இந்த மகர லக்னத்துக்காகட்டும் இந்த கும்ப லக்னத்துக்காகட்டும் முதல்ல சனி பகவானே பாதக செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கார். இதுக்கு உதாரணம் சொல்ல போனோன்னா, என்னுடைய ஜாதகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா, நான் ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிக்கக்கூடிய நாட்களில் இங்கே பக்கத்தில், இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட பேராசிரியர், ஜோதிடத்தை கணிக்கக்கூடியவர் சனி செவ்வாய் சேர்க்கையை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, உருப்பட மாட்டான் வாழ்க்கையில், இந்த பையன் உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறப்போ சொன்னாப்பில். நான் சில டவுட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கேட்குறப்போ இந்த மாதிரி வார்த்தையை சொன்னாப்பில். அப்போது என்னுடைய குருநாதர் ஜானகிராமன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, என்னோட குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களும் இதுக்கு சாட்சி, இங்கே இருக்கக்கூடியவங்களும் இல்லை கிடையாது, அந்த பையன் நல்லபடியாக வருவான், அவன் ஜாதகம் நல்லா இருக்குது, நான் அவங்க ஊரில் ஒரு பேர் சொல்லும்படியாக அவனை ஒரு ஜோசியக்காரனாக நான் உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாப்பில். எதுக்காக இந்த நான் பதிவை இங்கே பதிவிடுறேன்னா, இந்த மகர கும்ப லக்னத்துக்கு சனியே நான் பாவி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டேன். நேர் எதிரியான விரோதி வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் மட்டுமே இந்த மகர கும்ப லக்னத்துக்கு. அப்படி இருக்கிற போது சரி, எனக்கு எப்படி நல்லது பண்ணிட்டார், எனக்கு எப்படி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பளித்திருக்கிறார், எனக்கு நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா, அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இயற்கை ஜாதகத்தில் வந்து பார்த்தோன்னா சனியும் செவ்வாயும் நல்ல இடத்துல இருக்குது, நல்ல பலமான இடத்துல இருக்கக்கூடியதுனால இந்த எனக்கு வாய்ப்பை கொடுத்துருக்குது. சரி, என்னுடைய ஜாதகத்தை நான் சொல்லிட்டேன். அடுத்தது நாங்கள் ஆய்வு பண்ண எங்கள் குழுவில் திருமண பொருத்தமாக பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் சனி செவ்வாய் என்ன பிரச்சனை பண்ணது அப்படின்னா, ஒரு முக்கிய பெரிய புள்ளியான அரசியல்வாதி அவருடைய மகளோட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குழு நண்பர்கள்கிட்டையும் அடுத்தது எங்கள் குருநாதர்கிட்டையும் வரும்போது உட்காந்து பார்த்துட்ருக்குறோம். எதர்ச்சியாக ஒரு பிரசன்னம் முடிச்சுட்டு பார்க்குறச்ச வந்தாங்க. ஒரு மிகப்பெரிய புள்ளி அரசியல்வாதின்னு தாராளமாக சொல்லலாம், நல்ல ஒரு உயரிய பதவியில் இருக்கக்கூடியவர். அப்போது அவருடைய பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது 4ஆம் இடத்துல சனியும் 10ஆம் இடத்துல செவ்வாயும் தொடர்பாக இருக்குது. வந்த மாப்பிள்ளையோடைய ஜாதகம் அந்த ஜாதகத்துக்கு மேட்சாக இருந்தது. ஆனால் மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா உயரம் குறைவாகவும் பெண்ணினுடைய உயரத்தை விட குறைவாகவும் அழகுலையும் கம்மியாக தான் இருந்தார், கொஞ்சம் மாநிறமாக இருந்தார். ஆனால் நாங்கள் பார்க்கும்போது என்னுடைய குருநாதர் சொன்ன வார்த்தை வந்து பார்த்தோம்னா, இல்லை நீங்கள் இதை மேட்ச் பண்ணுங்கள், இதை மேட்ச் பண்ணாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இல்லை நம்ம வேறு ஏதாவது ஜாதகத்தை மேட்ச் பண்ணோன்னா இந்த சனி செவ்வாய்க்கு நமக்கு பிரச்சனையாக போகும் அப்படின்னு சொன்னாப்புல. அவங்க அன்னைக்கு அதை உதாசீனப்படுத்திட்டு வேறு மாப்பிள்ளையை, நல்லா அழகாக இருக்கக்கூடிய நல்ல கலராக இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை பார்த்து முடித்தாங்க. இது என்னைக்கு என்ன பிரச்சனை ஆனதுன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் பிள்ளையாக பிறக்கணும்னா நமக்கு நம்மளை பெற்று எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தர்மம் செஞ்சுருக்கணும். இதே நமக்கு ஒரு குழந்தை உருவாகுதுன்னா நமக்கு கர்மஸ்தானம் தலைக்கு மேலே காத்திருக்குதுன்னு அர்த்தம். அந்த 4 10 எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த 4ஆம் இடமானது இவன் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கலத்திரம் செய்யக்கூடிய நாள்லேருந்து அந்த பெண்ணனுடைய கருவுற்றதுலேருந்து ஆரம்பிக்குது பிரச்சனை. அன்னைக்கு வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து கேட்குறாங்க. இந்த 4 கலத்திரம் வேலை செஞ்சு கரு உருவானதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 10ஆம் இடம் வழிவகுக்குது, இந்த கர்மஸ்தானமானது ஆரம்பிக்குது. அப்போது என்னுடைய குருநாதர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க, இப்போ கால சூழ்நிலைகள் சரியில்லை, மாப்பிள்ளைக்கு கண்டமாக இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், தலைக்கு மேலே கொல்லி காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். கர்மஸ்தானத்தை தான் அவர் கொல்லியா அப்படி சொல்கிறார். அடுத்த ஒரு சில நாட்களில் என்ன ஆகுதுன்னா ஒரு மாதத்துக்குள்ளாரியே திரும்பவும் அழைக்கிறாங்க. அழைப்பு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் பெருசாக என்ன பண்ணிட்டார், ஓ அப்படியா அப்படின்ட்டு முடிச்சிட்டார், அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். அடுத்து அவங்களுடைய கேள்வி திரும்பவும் ஒரு 2-3 நாள் கழித்து என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்பவும் ஃபோன் அடிக்கிறாங்க. நம்மால் என்ன பண்ணுவார்னா அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறது கிடையாது. உதாரணத்துக்கு அண்ணாக்கே தெரியும், boopathirajan அண்ணாக்கே தெரியும், நாம் 5 முறை ஃபோன் பண்ணால் தான் அவர் ஒரு முறையாவது ஃபோன் எடுப்பார். இல்லை 5 நிமிஷம் கழித்து ஃபோன் எடுக்கிறேன்னு சொல்லிடுவார், இல்லை 2 மணி நேரம் கழித்து கூப்பிடுவார். சில நாட்களில் ஒரு நாளும் தள்ளி போகும். காரணம் என்னென்னா, அதை அவர் தொழிலாக செய்கிறது கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காகவும் செய்கிறது கிடையாது. பொது சேவை மாதிரி செஞ்சிட்ருக்கார். கேட்குறவங்களுக்கு பதிலாகவும் எங்களை மாதிரி நாங்கள் ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுக்காகவும் எங்களுக்காக சொல்லி கொடுத்துட்ருந்தார். அது மாதிரி நடக்கும்போது அவங்க திரும்பவும் ஃபோன் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாப்பிள்ளை பொழைப்பாரா பொழைக்க மாட்டாரா, இருப்பாரா இருக்க மாட்டாரான்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, படார்னு ஒரே ஒரு 2 வார்த்தை தான் நேரில் வர வச்சு என்ன சொல்கிறாருன்னா, பொழைச்சப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பொழைச்சிட்டாரு. அடுத்தது இன்னொரு பாயிண்ட்டும் சேர்த்து சொல்கிறார். அன்னைக்கு பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் என்ன ஆச்சுன்னா, பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த அழகில் இருக்கக்கூடிய அவர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற உயரத்தை விட 2 அடி குள்ளமாக போனார். காரணம் என்னென்னா, அவருடைய கால்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. இந்த சனி செவ்வாயானது இந்த செயலை செஞ்சுருக்குது, இந்த பாதகமான செயல்களை செஞ்சுருக்குது. அடுத்து சனி செவ்வாயை பற்றி சொல்ல போனோன்னா, லக்னபாவத்தோட சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் சேரும்போது வந்து பார்த்தோம்னா தாமதமான திருமணம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா உறவில் திருமணம் முடிக்காமல் நாம் வேறு வேறு இடத்துலேருந்து திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து பார்த்தோம்னா குடும்பத்துக்குள்ளார பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளார ஒத்துப்போகாத தன்மைகள், அதுக்கு முன்னாடி இருந்த ஆணோட ஜாதகமோ பெண்ணோட ஜாதகமோ எதுவாக இருந்தாலும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குடும்பத்துக்கு கட்டுப்படாத சூழ்நிலையாக இருப்பார் அவர். அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை அப்படியே மாறுறது. சரி, அதுக்கப்புறம் வாழ்க்கை அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்குமாவது இவர் நல்லா இருந்திருப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. காரணம் என்னென்னா, உடலில் வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவு, நோய்வாய்ப்படுறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய தந்தையருக்கு இருதய நோயோ, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேன்சரோ, இந்த மாதிரி நோய்களை கொடுக்கக்கூடியது. அடுத்து பார்த்தோன்னா கல்வி ரீதியாக பார்க்கும்போது பள்ளி படிப்பிலே இவர் வந்து பார்த்திங்கன்னா 3 பள்ளிகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்தது சுயதொழில் செய்யாமல் என்னதான் படிச்சிருந்தாலையும் ஒன்று அடிமை வேலை, அடுத்தது வந்து பார்த்தோன்னா குலத்தொழிலை செய்கிறதுக்கு உண்டான அதிகாரமே முழுக்க முழுக்க இங்கே வழிவகுக்குது. அடுத்து சரி, திருமணம் வேறு உறவுலேருந்து பண்ணிட்டார், இவர் லவ் பண்ணியிருந்தால் என்ன பண்ணியிருக்கோம், லவ் சக்ஸஸ் ஆகிருக்குமானா கட்டாயமாக ஒரு லவ்வோ, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மேலான காதல் தோல்விகளை மட்டுமே இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் பண்ணாலையும் அவசர காதல் திருமணம் தான் பண்ணியிருப்பார். இன்னொன்று சனி செவ்வாய் 7க்கு 7 இருந்ததுனாலையும் இன்னொரு ஜாதகத்திலும் அந்த ஆய்வோட ஜாதகமும் அவர்கிட்ட இருக்குது. சனி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 7 இருந்து 2 குழந்தை இருந்தும் திருமண காலத்தை வந்து பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக ஒரு விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர் தவறிடுறார். இந்த சனி செவ்வாய் வந்து இந்த மாதிரி பாதகமான விஷயங்களை மட்டுமே செய்துட்டு இருக்குது ஜாதகத்தில். இதுதான் என்னுடைய முதல் கன்னி பேச்சு. ஏதாவது தவறோ பிழையோ இருந்தால் மன்னிச்சிடுங்க.
அவன் சொன்ன பாயிண்ட் எல்லாமே நல்ல பாயிண்ட்டு. அதுக்குண்டான விளக்கம் வந்து சரியான விளக்கம் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, திருமண பொருத்தம் எல்லாருமே பார்க்குறோம், எல்லா ஜோசியரும் பார்க்குறாங்க. ஆனால் திருமண பொருத்தத்தை பார்க்கறதுக்கு பயப்படணும் ஜோசியக்காரவங்க. காரணம் என்னன்னா, ஒருத்தனுடைய தலையெழுத்தை நம்ம பேசுகிறதுக்கு அவனுடைய விதி திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் எத்தனை பேர் வாழ்க்கை எப்படி சீரழிஞ்சிருக்கு, காசு இருக்குது இல்லை, பணக்காரன் ஏழை, இது மேட்டரே இல்லை. இந்த சனி செவ்வாய் என்ன பண்ணுது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்துக்கு முன்னாடி கலப்பத்தை முடிச்சிடுறாங்க. 1லேருந்து 3 காதல் தோல்வி, அவனுடைய கன்னித்தன்மை இழந்து போயிடுது. இதுக்கு நிறைய ஆதாரம் உண்டு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், தாமத திருமணம். ஐயோ என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை. நம்ம சொன்னோம்னா, குறை சொல்லிட்டோம்னா, இந்த ஜோசியக்காரன் இப்படி சொல்லிட்டான், இவன் வந்து மதிக்க மாட்டேங்கிறான். இன்னொருத்தங்கிட்ட போனோம்னாக்கா ஐயோ அருமையாக பண்ணி வைங்க. அங்கே என்ன ஆகுது, பிரச்சனை ஆனதுக்கப்புறம் ஒடியாராங்க.